எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். நான் எங்கே ஏறி உட்காந்துருக்கேன்னா மரத்து மேலே ஏறி உட்காந்துருக்கேன். சும்மா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு, ஏன்னா மன்னிச்சிருங்க. நேற்று சரியான மழைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தான் ரொம்ப கொஞ்சம் வெயில் அடிக்குது. பசங்களுக்கு கொஞ்சம் வேப்பம் அடிக்க வந்திருக்கேன். சரி வாங்க, கட கட கடன்னு ஆரம்பிப்போம். வாடா ரிக்கி பாண்டி, முடியா வாங்கடா வாங்கடா. தண்ணிலாம் இன்னைக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, மற்ற அடிக்க அதிகமாக வரல. வா முடியா வா வா மூலி இந்த ரெண்டுக்கிட்டாங்க வர மாட்டேங்கிறாங்க. அட பாவிலா வாங்கடா. ஐயா வாடா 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 ரிக்கி பாண்டி வா. முடியா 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 இறங்க. நீ இறங்கினா தான் இறங்க. உன்னை பார்த்துட்டு எவனும் இறங்க மாட்டாங்க. வாடா வழியில் நின்றுக்கிட்டியா. நட நட நட, தண்ணி இல்லை, போங்க போங்க போ. நட நட நட, அவ்வளோதான் அவ்வளோதான். ஓட்டு போட்டு இறங்க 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 இறங்க. அவ்வளோதான் முடியா தவி வந்தாச்சு. நேற்று பசங்க வயிறு நிறையா மேய்ச்சல் இருந்துச்சுங்க. இன்றைக்கெல்லாம் அப்படியே உடனே வற்றி போச்சு. காரணம் சரியான தூக்கம் இல்லை பையங்களுக்கு. இந்தா உங்களுக்கு தெரியுதா, இங்கிட்ட நல்லா வெளியே வந்து மயில் நிறையா, பெண் மயில் இந்த இருக்கு. ஒரு சரியாக தெரியாது, கிட்ட போனால் தெரியும், ஆனால் ஓடி போயிடும். எங்கிட்டு போனாலும் அந்த கறிக்கட்டைக்கு தான் வாங்க, வேறு இடமே இல்லாத மாதிரி இங்கிட்டு தான் போகிறாங்க. ஐ கருவச்சி உள்ளே போக, திரும்ப திரும்ப உள்ளே போகக்கூடாது, கேட்டுக்குள்ளே போகக்கூடாது. அத்துப்படாதா, இரு வர்றேன் வர்றேன், அத்துப்படாத. இங்கே வந்து காலங்காத்தாலே ஏதாவது சம்பவம் பண்ணுற வாக்குறத்தியா. ஆ தள்ளி அங்கே நில்லு. ஓடு திருச்சா ஓடு, இந்த பக்கம் கிட்டே வரக்கூடாது. பூச்சி நான் பார்த்துவிட்டேன், மாட்டிக்கிட்டேன். முடி பூச்சி பூச்சி அப்படி புடி திரும்பியா திரும்ப அங்கிட்டு போய் நில்லு. கொஞ்சம் வெயில் ஏறின பின்னாடி பசங்களை நான் நம்ம அந்த காட்டு பக்கம் கூட்டு வரணும்னு பார்த்தேன். ஆனால் மழை, நம்ம இடிஎம்என் 1 மணி 2 மணிக்கே மழை இருக்குன்ட்டாப்புல. அதான் பேசாமல் என்கிட்ட எழுத்துக்கு வந்தாச்சு. எப்போ சொல்ல முடியாது இன்றைக்கெல்லாம் எப்படி மழை இருக்க மோடம் போட்டுருச்சுங்க. அப்போ வெயில் அடிச்சிச்சு, 1 மணி நேரத்தில் மழை போட்டுருச்சு. ஈரம் காஞ்சிருச்சுங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் வெயில் அடித்தா நல்லா காஞ்சிருக்கும். இன்னும் வெயில் அடிக்காது, இருக்கிறதா பேஞ்சாதான். புல்லில் நல்லா பனித்துளி நிறையா இருக்குங்க. அதனால் பயவில்லைங்க எல்லாம் மேட்டு பக்கம் வந்துட்டாங்க. இவங்க அங்கே எனக்கு தெரிஞ்சு கம்மாயில் ஒரு மணி நேரம் நின்றுருக்கலாம். குட்டியாண்டாங்க புட்டி போட்டுக்கிட்டு வேகமாக வர்றாங்க. இந்த மேட்டில் என்ன இருக்குன்னு ஒன்றும் இல்லை, கொடி இனிமேல் தழுக்கும். இங்கேயே வந்து நின்ட்டீங்க. இல்லை கம்மாக்குள்ளே பேர் என்ன கால் மாட்டை விட்டியா? அதான் நான் பார்த்தேன், என்னடா பார்க்குறேன் ஒன்றா என்னத்த சொல்கிறது. ஆ ஆமாம் சந்தோஷம். போ எக்கு போட்டு ஏறவும் தெரில. கற்றுக்க உன் மம்மிக்கிட்ட ட்ரைனிங் எடு நல்லா. உம்சை நீ தானே ஆரம்பிச்சா இங்கிட்டு கொடுங்க. உம்சை போடு, உம்சை இங்கிட்டு போ. இந்தா போடு அன்ட்டு போடு. நீ போடா மைக்கில். ஒன்றும் இல்லைடா, இதை பிடிச்ச என்ன தின்றா, இது என்ன வளரணும்டா. போடு அங்கிட்டு. பாருங்க, இதான் சங்கம் முள்ளுன்னுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருப்பாங்க சில பேர். நல்லா அந்த மேடு புல்லு அப்படி தாங்க இருக்குது. இது அப்போ இருந்து இருக்குங்க. பழைய எனக்கு தெரிஞ்சு 40-60 வருஷம் முன்னாடி. அது அப்படியே போகாதுங்க. எனத்தை வச்சாலும் இந்த சங்கம் முள்ளு மட்டும் அழியவே இல்லை. இந்த மேட்டில் அம்புட்டு வந்துருச்சுங்க. மரத்தை கொடி எது வளர விடாமல் ஆக்கி போச்சு இந்த மேட்டில். ஸ்கைஃபால் அங்கே அவங்கள திருத்தவே முடியாது. எம்பிட்டு புல்லு இருந்தாலும் நீ மட்டும் வானத்தை நோக்கியே பார்க்கணும். வர அவள் டார்கெட் பண்ணிட்டா, அந்த முள்ளை டார்கெட் பண்ணிட்டா. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் உனக்கு ரிசல்ட்டு. உள்ளே தண்ணி நிற்கிது அந்த ஊர் நீல. ஸ்கைஃபாலே அந்த ஊர் நீளம் தண்ணி ஸ்கைஃபாலே போய் நீச்சல் தான் அடிக்கணும். தண்ணி இன்னும் ஒரு மழை வந்துச்சுன்னா பொங்கி வெளியே வந்துருங்க. அம்புட்டு தண்ணி வந்துருச்சுங்க. போய் பார்த்தா தான் உனக்கு தெரியும். போகிறா பாரு, எங்கே போகிற? போகிறா விறுவிறுன்னு போகிற. என்ன கையெழுத்து போட போறியா? ஆ ஏமா போறியா? ஆஃபீஸுக்கு போகிற மாதிரியா? அங்கே என்ன இருக்குது? ஏய் அங்கே தண்ணி நம்பி வந்துக்கிருக்கு. நம்ம அம்மா திரும்பி அங்கே ஊமச்சி உம்மச்சி காமாச்சி போடு, உம்மச்சி ரசிகர் மன்றம் போடு. உனக்கு தனியாக சொல்லணுமா? கண்ணுமை திரும்ப திரும்ப போடு போடு. அடி மாடுக்கெல்லாம் நல்லா புல் வந்துருச்சுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. இப்போ மழை அன்றைக்கி நின்றுச்சுன்னா புல் நல்லா ஆடி மாதம் வரைக்கும் நல்லா புல் அந்த அளவு கிடக்குங்க. எங்கே பார்த்தாலும் வளரும். கம்மாக்குள்ளே கொடி நல்லா வளர்ந்துடும். இனிமேல் அதாவது மேய்ச்சல் எங்கே விட்டாலும் பசங்க அவுத்து நப்பலாம். கெட்டா தாங்க ரொம்ப ஓடி போச்சுங்க நம்ம ஆடு மாடு. பாரு இவ்வளோ நம்புதே, நைட்டு போய் தூங்காமல் இருக்க மழையில் நனைஞ்சிக்கிட்டே நிற்கிறனால அப்படியே ஆடு சப்புன்னு வச்சு போச்சு. இந்தா இதெல்லாம் சும்மாவே சூற புளி தண்ணி குடிக்காது. வீட்டு தண்ணி கம்மா தண்ணி ஒரு நாள் ஒரு தண்ணியோட குடிக்கும். இதெல்லாம் சும்மாவே இதாக இருக்கும். இதெல்லாம் மொத்தம் மாற்றி போச்சு. தின்னு முட்டி போட்டு தின்னு. இது ஏரியா ஃபுல்லாக காலி பண்ணி பகுத்தனை பாப்பாரு. நல்ல இடம், சூப்பர் இடம். உனக்கு கோர புல்லு. அந்த கிணத்துக்கிட்டே ஸ்கைஃபாலு அந்த கொம்பு காலில் போய் நிற்கிறாங்க. அந்த நிற்கிறாளா, பயப்படாமல் நிற்கிறா. ஏற்கனவே கிணறு படிக்கட்டு வேற இல்லை. இவளும் சின்ன குட்டி, ஆனால் இவளுக்கும் கொஞ்சம் கொழுப்பு சத்து அதிகமாக போச்சு. ரெண்டு அடியை போட்டால் தான் கேட்பா. இதெல்லாம் அழகாக நண்டு மேய்ஞ்சிக்கிருக்கு. எங்கே நிற்கிறா அவரு? இப்போ தான்ப்பா வெயில் நல்லா அடிக்குது. இப்படி உரைச்சி ஒரு 12 மணி நேரம் அடிச்சா நல்லா காஞ்சுவோம். அங்கிட்டு கொஞ்சம் நம்ம அதில் ஒரு நண்டு கால் புல்லு இருக்கிற இடத்துல விட்டோம்னா பசங்க அவுத்து அனுப்பிடலாம். அப்புறம் 2 மணிக்கு மேலே டாண்டு வந்துடும். அப்புறம் வீட்டுக்கு ஓட்டம் முடிச்சு ஓட வேண்டி தான். பாருங்கள், இதான் இரும்பு சோளம், சிகப்பு சோளம். இது வந்து ரெண்டுமே ஒன்று தான், ஒரே இடத்துல போட்டது. இது பார்த்தீங்களா, மேடாக இருக்கனால நல்லா இருக்குது. இது தண்ணிக்குள்ளே கொஞ்சம் பள்ளமாக இருக்கனால அந்த கொண்டு தண்ணி ரெண்டு அவ்வளோதான் கீழே இழுத்துக்கிடுச்சு. கீழே இழுத்தாலே இது வளராது. பாதியிலே ஹைட்டிலே அதை அப்படியே சோளம் விளைய ஆரம்பிச்சிடும். ஆனால் இது நல்லா ஒரு ஆள் ரெண்டு ஆள் மட்டத்துக்கு மேலே போகுங்க. மழை தொடர்ந்து பெய்யறதுனால ஒரு பக்கம் பாசிட்டிவ், இன்னொரு பக்கம் நெகட்டிவ். புழு வராது அந்த பதிலாக பிரச்சனை. இந்த மழை எப்படி என்ன வெறிச்சா நல்லாயிருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் இடியம் சொல்லிடுவாப்புல. உங்களை தவிக்க விட மாட்டேன்டி, இன்னிமேல் தாண்டி இருக்கீங்க. உங்களை மப்பா கலட்டுட்டு இருக்கு. உய் கிணத்துக்கிட்டே நிற்காதன்றல. உய் நீ எல்லாம் சேட்டையை பார்த்தியா? எப்போ நிற்கிற தண்ணி நிறையா இருக்கனால ஜாலி விழுந்து எந்திரிச்சிட முடியாது. இந்த வர்ற ஸ்கைஃபாலே இங்கே நின்று எப்போ நின்றுருக்கா அவர். ஸ்கைஃபால் ஸ்கைஃபால் கணவாய் கணவாய் ஸ்கைஃபால். நல்லா புல்லு கிடக்கு, புல்லு கிடக்குனா பிரச்சனை இல்லை. நீ என்ன எங்கே நின்றுருக்க படுறா? உய் மேங்க. ஆனால் கிணத்த ஒட்டி போயிடாங்க. புல்லு நல்லா புல்லு கிடக்கு, தின்னுங்க. அப்படியே தின்ன விட்டு என்ன இந்த புல்லை ஏரியா புல்ல விடலாம். உய் தண்ணியே இல்லாமல் தண்ணியாக குடிச்சிக்கிட்டே போங்க. வா ஏ மண்டி தண்ணியை குடிக்காதே சாமி. ஆத்தே நான் இதை பார்க்கலங்க. நல்லா மேற்கு பக்கம் நம்ம கடைசி விவசாயி ஊர் இருக்குல்ல, அந்த பக்கம் மழை பெஞ்சிக்கிருக்குங்க. மணி இப்போ பார்த்து 11:30 ஆகுது. ஏன் யாத்தே எப்பயும் மழை பிடிச்சா 1 மணி 2 மணிக்கே தாங்காது பாடி.
எப்பயும் மழை வந்துருச்சு அதுக்குள்ளே. ஆனால் பரவாயில்ல, என்கிட்ட வந்தது கொஞ்சம் முடிஞ்சளவுக்கு அரை வரை நப்பிட்டாங்க. அதிசயம், அவங்க ஓடாமல் மேய்கிறாங்க. டைனோசர் வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வேறு இடத்துக்கு போய்கிட்டே இருப்போம். இங்கனே நின்று பொழுது கடத்திடுவேன். நீங்கள் என்னமோ டைனோசர் சரியாக மேயலை. ஆனால் மற்றவங்களாம் நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. பலூன் பரவாயில்லப்பா, அதில் கெட்டிக்காரி மேய்ஞ்சிட்டாவார். டைனோசர் அப்படியே நின்று ஒன்றும் கதையாகாது, வா. எல்லோரும் நல்லா தான் அங்கே போயிருக்காங்க. அங்கிட்டு கொஞ்சம் போகிற ரெண்டுக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு அலைஞ்சாதான் ரைட்டாக வரும். ரொம்ப இந்த மழை அப்படியே சுற்றிக்கிட்டே வருதுங்க. பாரு எப்படி நிற்கிறாங்க பாரு. இம்புட்டு பச்சை இருக்குது, யாரும் திங்கலை. ஒரு வேளை புல் இப்போ தான் கொஞ்சம் பசப்படுக்கிறதுனால ரொம்ப கசக்குது போல இவங்களுக்கு, அப்படித்தான் நினைக்கிறேன். இந்த இடம் எவனும் மேய மாட்டேன்றாங்க. என்ன இறங்க மனசு இல்லையா யாருக்கும்? நீ என்ன தூங்குற, ரெண்டுக்கிட்டே தூங்குறியா? கீழே போயாவது படு, இந்த படுக்கிறாயில்ல. பூச்சை காக்கா பூச்சி நீ இதெல்லாம் பாரு, ஆத்தி சிலையாக நிற்கிறாங்களே, எப்படி நிற்கிறாங்க பாரு. கச்சாலாம் பாரு, என்னமோ இதுக்கு வந்த மாதிரியே நிற்கிறா அவர். படுங்க, தாராளமாக நல்லா படுங்க. மழை இருந்தா வந்துருச்சு, உசிலம்பட்டிக்கிட்ட வந்துருச்சு. அங்கே பேஞ்சிக்கிறதுன்னு நினைக்கிறேன். நல்ல மழை அடைச்சிருச்சுங்க. நம்ம ஊருக்கு வர அரை மணி நேரம் ஆயிரும். நல்லா நின்று மைக்கிலே நல்லா ரெண்டு வேடிக்கை பார்க்குறேன் பாரு. பாரு பாரு, கீழே தரை கீழே மட்டும் பச்சை புல் இருக்குது. கண்ணை மூடி திண்டு ஓத்துன்னு போவாங்களா. இன்றைக்கி அரை வருதாங்க. பலூன் பைஸ்லாம் வரு ஆத்தே மட்டே ஆயிட்டான். நல்லா நின்று தூங்க. மழை வந்துருச்சுங்க, பொத்திருச்சு, ஒரு பொத்து பொத்திருச்சு. இன்றைக்கி தாங்க மதியத்தில் நம்ம பசங்க எல்லாம் நனைய போகிறாங்க. இந்த மரத்துக்கிட்ட நிப்பாட்டலான்னு பார்க்குறேன். ஆனால் பச்சை மரத்துக்கிட்ட இடி மின்னல் நிப்பாட்டக்கூடாது. இடி மின்னல் சத்தம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நிப்பாட்டலாம். ஆனால் இடி மின்னல் சத்தம் கிடச்சுன்னா பசங்களை பற்றி போயிருந்துங்க, தப்பு நான் நிற்கிறது. பார்ப்போம் எப்படி என்ன ஒரு பிளேஸில் நிப்பாட்டலான்னு பார்க்குறேன். எப்படின்னு நினச்சிருவாங்க. இன்றைக்கி கரெக்டாக மணி சொன்னால் நம்ப மாட்டேங்க, 12:15 தான் ஆகுது. ஆனால் பசங்க அரை ஒரு தான் நம்பியிருக்காங்க. இது ஒரே எப்படி பிடிச்சி வந்துருக்குங்க. உசிலம்பட்டியில் சரியான மழை பெஞ்சிக்கிருக்குங்க. இப்போ மழை வந்துருச்சுங்க, பாருங்க அட்டச்சக்கம் வருது, காற்றோட வருது. ஆனால் நல்லா நின்று பெய்யும் போல தெரியுது. நல்லா நில்லுங்க, மழை வந்துருச்சு. நீ மாட்டினோம், நீ எங்கிட்டும் போக முடியாது, தவிக்கவே முடியாது. நல்லா மாட்டிக்கிட்ட வாங்க. அன்றைக்கி இந்த மரம் தான் நல்லா சேஃபான மரம். நில்லுங்க. மழை எப்படி வந்துருச்சு, இந்த வந்துருச்சுங்க. இந்த தெரியுதா, அடைச்சிருச்சு. மாட்டினங்கடி, நீங்கள் வாங்கடி, மாட்டேங்க. பாருங்க இறச்ச போட்டு வந்துக்கிருக்கு மழை, அதான் வந்துக்கிருக்கு. இன்னைக்கு நனைஞ்சாங்க, எனக்கு தெரியாமல் இருக்காங்க. மழை வராதுன்னு ஜாலியாக இருக்காங்க. இந்த மரத்தில் பாட்டு போ, நல்லா இது கொஞ்சம் இதாக தான் நினைக்கிறேன். ரெண்டு பையன் போகுதுங்க. ஹா ஹா நெல் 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 பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூட்டாதான்ருச்சு மழை. வாங்க அந்த வருகிறே, நெல்லு. ஹா ஹா நெல்லு, சேஃபான பிளேஸு. ஹை எங்கிட்டும் போகாதீங்க, நில்லுங்க. பாரு அவங்க மழையிலும் மேயும்டா. பசி இதை முன்னாடியே மேய்ஞ்சிருக்கணும்டி. நான் கெஞ்சினேன். முதலையாவது புல்லு இல்லாட்டி பரவாயில்ல, புல்லு எடு புல்லுகளை விட்டேன் அவங்களாம். அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் இல்லைங்க, உசுருக்கெல்லாம் பாதிப்பு வராதுங்க. சும்மா பப்பப்பான்னு பெஞ்சிக்கிருக்கு. அடிச்சு ஊற்றுற மாதிரி மழை எதுவும் வரல, சும்மா லைட்டாக வந்துக்கிருக்கு. ஆனால் ஆண்ட வேலை கொடை பறக்குது, கொடை வர பறக்க போகுது. ஆண்ட வேலை ஒரு மழை வந்துக்கிருக்கு, அதுதான் நல்ல மழையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அவ்வளோதாங்க, எல்லா இடத்துலையும் வெடிச்சிருச்சுங்க. சும்மா ஒரு சாரல், ஒரு அடப்பு மழை மாதிரி. அடமழை என்னமோ கார்த்திகை மாதம் கணக்க பேஞ்சிக்கிருக்கே. இப்படி பேஞ்சா எந்த பொழப்பும் சரியான வேலை எதுவுமே நல்லா நடக்காதுங்க. விவசாயிலேருந்தா ஒரு வாரம் காலைல அப்படியே நனைய போட போகுது. என்ன கொஞ்சம் பாதிக்கப்படும் ஆடு மாடு விவசாயம் எல்லாம். மாதிரி ஒரே அட்டை அட்டச்சிக்கு இருக்காங்க. ஆனால் சாரல் தான் ரொம்ப மழை இல்லை, சொன்னால் நம்ப மாட்டீங்க. மட்டும் மழை பெஞ்சிருக்கு, பயவுள்ள தார ஒருத்தர் கூட நனையல. அந்த அளவுக்கு அந்த லட்சணத்தில் மழை பெஞ்சிருக்கு. பேஞ்சா அடித்து ஊற்றணும், ஊற்றுற ஊற்றுல மரம் மட்டெல்லாம் பறக்கணும். அப்படி பேஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கணுமா? சும்மா அப்படி சாரல் விழுந்தா வயிறு நம்பாது, நேரம் தாங்க போகும். என்ன வாங்க போகலாமா? நான் லைட்டாக அவ்வளோதான், கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. இன்னும் பெய்யறதுக்கு சான்ஸ் இல்லை. சாயந்தரம் வேண்டாம் பெய்யலாம். இடி மின்னலோடு பலத்த மழை இருக்கின்றப்பல இடிய மின்னு. குட்டியம்மா குட்டியம்மா மெய்ய மெய்யன்னு கெஞ்சினேன். என்னத்த இன்னைக்கு அரை வட்டினி மணி 1 மணி இப்போ கரெக்டாகிடுச்சுங்க. அவ்வளோதான், ரெண்டு உழுப்பு உழுப்பு தண்ணியெல்லாம் ரொம்ப மழையெல்லாம் பெய்யலை, நின்றுச்சுங்க. லைட் லைட்டாக உடச்ச கூட உடஞ்சிருச்சு. நீ எதுவும் அதுக்கப்புறம் சாயந்தரம் கீந்திரம் வருதான்னு தெரில. ஆ ஓடியா கம்மாய் போ, ஓடு. இங்கே நீண்ட ஒன்று ரொம்ப ஈரமாக இருக்கு. ஓடு போடுறி கண்டிப்பாக மகளே போடுறி, ஓடு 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 ஓடு. மேட்டில் ஏறாதீங்க, மேட்டுக்கு தான் ஏறுதுப்பா. மேட்டில் தான் என்ன இருக்குன்னு தெரியல, அங்கே தான் போகிறாளுங்க. பழுன்னு மட்டும் கடைசியில் தனியாக நின்று மேய்ஞ்சிக்கு இருக்கா. ஓடு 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 ஓடு, நல்ல மழை வந்துருச்சு. ஓடு ஓடு, ஓரத்தில் போ ஓரத்தில் போ. ஹா ஹா ஓடியா பழுன்னு வா. ஏய் இங்கிட்டு வர, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு சுற்றி வா. ஓடு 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 ஓடு. நல்லா பேஞ்சிக்கிருச்சு. சடன்னாக என்ன தெரியல, ஒரே அடமழையாக போச்சுங்க. விட்டுருந்தாலும் விடலாம், வெட்டி அடமழை போய் வாரு எவனும் மேயம் இல்லை. இந்நேரம் வீட்டுக்கு போய் 1 மணி தான் ஆகுது. வீட்டுக்கு போய் பய உள்ள நிற்க விட இல்லாமல் இங்கேயும் மேய முடியாமல் என்ன செய்கிறதுன்னு ஒன்றும் புரியாமல் போச்சு. ஒன்று நல்லா பேஞ்சிருக்கணும். இப்படி ஒரே இது அடமழை கணக்காக பேஞ்சிருச்சு. இந்த ஒரு தடவை விடாமல் 22 மணி நேரம் மழை வந்துச்சுல, அது மாதிரி ஆரம்பிக்குது. எனக்கு கேட்டால் அப்படி தான் நினைக்கிறேன். இன்றைக்கி பேஞ்சிட்டு நாளைக்கு வரைக்கும் காலையில் பெய்யும் போல அப்படியே சாரலாம். அதே மாதிரி தான் அங்கே விழுகுது, ரொம்ப விழுகாமல் அப்படியே பேஞ்சிக்கிருக்கு. இப்படி பேஞ்சா ஆடு மாடெலாம் ரொம்ப அப்படியே இது வரப்போகுது, காய்ச்சல் வரப்போகுது. வீட்டில் நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது ஒரு பிளேஸ் பார்க்கணும். ஒரு வழியாக நல்லா மழை நின்றுச்சுங்க. எப்படியோ கிட்டத்தட்ட 2 மணி நேரம் சாரலாக விழுந்துச்சு. நான் கூட நிற்காத நினச்சேன். அப்புறம் லைட் லைட்டாக கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. நம்ம பசங்க என்ன மேய மாட்டாங்க. இந்த நல்லா அந்த வெட்ட வழியில் வந்து கொஞ்சம் படுக்கட்டும். மழையே இந்த காஞ்ச இடத்துல மட்டும் படுத்து படுத்து எந்திரிப்பாங்க. 2-3 மஞ்சள் குழந்தை திம்பாங்க. பாதி பேர் உள்ளே நின்றுட்டு வர மாட்றாங்க, இந்த வீட்டுக்கு போக முடியான்றாங்க. ஒரு 5 மணி ஆச்சுன்னா பத்தலாம். ஏன் 4 மணி கூட வீட்டுக்கு பத்தலான்னு முடிவு பண்ணுறேன். மணி 2 தான். இன்னும் 2 மணி நேரம் எப்படியாவது எங்கிட்டே பொழுது கடத்தணும். மைக்கிலே கருவாச்சி எங்கே இன்னொருத்தி கத்திக்கிட்டாலே தெம்பே எனக்கு தால தெனாவட்டு மக வாங்கடி, எனக்கு பசிக்குது வேறு. எனக்கே ரொம்ப பசி தாங்க முடியல. 2 மணி ஆகி போச்சு, இன்றைக்கி சாப்பிடவே இல்லை. தட்டி விட்ருக்கேன் வந்து ஒவ்வொன்றா திண்டுக்க வேணாமா உனக்கு முடியலன்றான். நான் அவளை சொல்லி குறைச்சேனே இல்லை, அவளந்தா அவள் அதை விட நம்மெல்லாம் ஆளை விடுங்கடா. டைனோசர் நண்டு முட்டு தான் திட்டுக்கு இருக்கா ஆளுங்க. இதுக்கு போட்டு மஞ்சள் கூட தான் இப்போதைக்கு தரையில் படாமல் இருக்குது. எங்கே பார்த்தாலும் தண்ணி தாங்க. தண்ணியோ தண்ணி, தண்ணி வாட்டர் அனைத்து இடத்துல மழை நீர், ஆர்ஓ வாட்டர் எல்லாமே இருக்குது. உய் கருவாச்சி ஒளி தண்ணிக்குள்ளே போய் நின்றுக்கிட்டு என்ன பண்ணிக்கிறா? ஏய் இல்லை உய் வெளியேறு, ரொம்ப தண்ணிக்குள்ளே இருக்கு. வா வெளியேறு வெளியே வெளியே.
ஓடி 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 வெளியேறு போ. தண்ணிக்குள்ளே நிற்காத, சேத்து பொண்ணு வந்துடும் போ. ஏறு வெளியே பாடுறா, எங்கே ரெண்டுக்கு இருக்கா. சரியான தண்ணிங்க. இப்போ பெஞ்சது இந்த மழைக்கு நேற்று நைட்டு பெஞ்சதுக்கு தண்ணி ஏறிடுச்சு. ஆத்தாடி ஆத்தா, இன்னும் ஒரு மழை பெஞ்சா இந்த இடப்புல தண்ணி ஆயிரும் போல. இதுவே மேடு, இதுலேயே நான் தண்ணியாக நிற்க போகுது. இந்த சுட்டு மழை வர வந்துக்கிருக்கு. இந்நேரம் போல் நம்ம பசங்க கம்மாக்குள்ளே லைட் லைட்டாக இருந்தால் அந்த பழைய கொடி இருக்குது, அந்த தெரியுதா? அந்த கொடியை பார்த்துட்டாங்க, செந்துட்டியை பார்த்துட்டாங்க. அந்த நேற்று போகிற இடத்துக்கு மழைக்கு கோனைஸு நம்ம கோனைஸு நினச்சிட்டாங்க. ரொம்ப அப்படியே நடக்க முடியல. காலில் முள்ளு குத்திருச்சு, எடுத்துட்டேன். இருந்தாலும் ஈரக்காலில் வளைச்சு வளைச்சுங்க ஒவ்வொரு குட்டிக்கும் ஒவ்வொரு எப்படி சொல்ல ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருத்தர் ஒரு முள் காலில் குத்திக்கிட்டாங்க இருக்குது. இந்த இப்போ இவ்வளோ நோண்டிட்டா, இப்போ இவ்வளோ எடுக்கணும். இன்னொருத்தி எவ்வளோ நோண்டிக்கிந்தாலே யாரோ ஒரு ஆள், யார் பூச்சி அவளுக்கு எடுத்தாச்சு. கச்சா நினைக்கிறேன், கச்சா தான் இருக்கா அவர். கச்சா நோண்டிக்கிந்தா அவளுக்கு எடுத்தாச்சு. வளைச்சு வளைச்சு 7 குட்டிக்கு எடுத்துகிட்டு எங்கள் சாப்பிட்ட பின்னாடி குத்திக்கிட்டாங்க இருக்குது. ஈரம் முள் குத்த குத்த அங்கே கருவச்சி தூக்கியிருக்கா. கருவச்சி சும்மாவே தூக்குவா. இதில் வேறு முள் ஈரமாக அவர் பார்க்குறா. அவர் நம்மளை தாண்டா ஏதோ வைக்கிறாண்டா கருவச்சி. இல்லை நில்லு நில்லு, ஆடு வரட்டும். நில்லு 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 நில்லு, நாட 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 நாட, வா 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 வா. 5 மணிக்கே போயிட்டு கோடியாட்டாங்க பசங்க, தாங்க முடியாது. அடுத்த மழை வந்துருச்சுங்க. எப்படி இனிமேல் நைட் நல்லா மழை பெஞ்சாலும் பெய்யும். அதனால் எதுக்கு நனைய விடாமல் கொண்டு வந்தாச்சு. என்ன கொஞ்சம் நைட்டு படுக்கும்போது மட்டும் நனையக்கூடாதுங்க. அதாங்க ஆடு விளையாட பொறுத்தளவுக்கு பசங்க நனைய மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பிடிக்காதவங்க லைக் பண்ணுறேங்க. இதே மாதிரி புது இல்லை பெரிய இல்லை சரி போமா. நண்டை மட்டும் காணோம். அதான் அப்போ வந்து தேடிக்கிட்டு எங்கே போனான்னு தெரில. மொத்தெல்லாம் வந்துட்டாங்க. சரி பாப்பா, பாய்.